ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram பத்து. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். நோற்று சுவர்க்கம் என்பது முற்பிறவில் செய்த நற்செயல்களாலும் நல்ல தவத்தின் பயனாலும் இப்பிறவியில் இறைவனின் பேரருளால் நல்ல வாழ்க்கையை பெற்ற பெண்ணே என்றும், இறை இன்பத்தில் மூழ்கி கிடக்கும் பெண்ணே, வாசலில் காத்திருக்கும் பெண்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமலும் வாசலையும் திறக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாராயணனுக்கே பிரியமான துளசியை தனது முடிமேல் சூடி கொண்டுள்ள நாராயணனை நாம் போற்றினால் நமக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிப்பான் புண்ணியன் என்றால் நல்ல வழியில் நம்மை அழைத்துச் செல்பவன். கூற்றத்தின் வாய் வீந்தவன் கும்பகர்ணன், ராமனால் கொல்லப்பட்டவன். அந்த கும்பகர்ணன் அவன் தூக்கத்தை உனக்கு அளித்துவிட்டு சென்றானோ என்று தோழியை பார்த்து கேட்கிறார் ஆண்டாள் நாச்சியார். பெரும் சோம்பேறித்தனமாக உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணே, உறங்கியது போதும், இனியேனும் தெளிந்து எழுந்து வா, வந்து கதவை திறப்பாய் என்று அழகாக குறிப்பிட்டுள்ளார். திருவெம்பாவை பாடல் பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போது ஆர் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன் வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்து அரண் தன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏது அவன் ஊர் ஏது அவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏது அவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். சிவபெருமான் கோயிலில் பணி செய்யும் குற்றமில்லாத குலத்தில் பிறந்த சிவ தொண்டு செய்யும் கோவில் பணிப்பெண்களே என்று பணி பெண்களை அழைத்து கன்னி பெண்கள் பாடும் விதமாக அமைந்துள்ள பாடல் இது. அதல பாதாளத்திலும் காண முடியாதவாறு உள்ளது இறைவனின் திருவடிகள். அந்த எம்பெருமானின் திருவடி மலர்கள் மலர்களால் அழகு செய்யப்பட்ட அவனது திருமுடியும் அவற்றையெல்லாம் கடந்து நிற்பது அன்னை உமையவளை அவன் உடம்பில் ஏற்று நிற்பது. அதனால் அவன் ஒரு திருமேனியை உடையவன் அல்லன். அவன் வேதங்களுக்கும் முதல்வன். விண்ணோர்களும் மண்ணோர்களும் எப்படி புகழ்ந்து பேசினாலும் அப்புகழ்ச்சிக்கு அப்பாற்பட்டவன். உலக உயிர்களுக்கு துணையாய் நிற்பவன்.
தொண்டர்களின் உள்ளத்தில் இருப்பவன். அவன் ஊர் எது, அவன் பேர் எது, அவனுடைய உறவினர்கள் யார், அவனை எவ்வாறு புகழ்ந்து பாட முடியும் என்று கூறுவீர்களாக என்று கோவில் பணி செய்யும் பெண்களை பார்த்து கன்னி பெண்கள் கேட்பதாக இப்பாடலை மாணிக்க வாசகர் பாடியுள்ளார். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.